வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். கூட பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துறாருங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்திற்காக சின்ன ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கும். தேவையான பணம் வந்து பணம் வந்து உங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பேசும்போது கொஞ்சம் கடுமையான சொற்களோ கொஞ்சம் கண்டிஷன்ஸ் நிறையா போடுவீங்க. அது புதன் கேது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு ஐந்து எட்டாம் அதிபதிய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சமாக அன்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படும். தொழில் ரீதியான விஷயங்களை, புதிய ஒப்பந்தங்கள் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கன்னா சின்ன ஊர் பக்கத்தில் ஏதாவது பிரயாணங்கள் பண்ணும்போது வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த எட்டாம் அதிபதி தொடர்பு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளுக்காக சில நேரங்கள் வந்து செய்கிற விஷயங்கள் வந்து நமக்கு மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் செவ்வாய் வந்து பதினொன்று இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து ஒன்பதாம் அதிபதியாகவும் செவ்வாய் வரும்போது அந்த அப்பா அப்பா சார்ந்த உறவுகளும் நல்ல லாபங்கள் கிடைக்குது. ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது அந்த குரு தசாபுத்தி அந்த கொஞ்சம் அப்பானால ஒரு சின்ன டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வரும். பட் இருந்தாலும் லாபம் இருக்குமானா கண்டிப்பாக லாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இன்டர்னலி வெளியில் தெரியாமல் அப்பா வந்து உங்களுக்கு ரகசியமாக சில நன்மைகள் செய்யறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ வெளில சொல்ல மாட்டாங்க, வெளில இருக்கும்போது கடிச்சு காய்வின்னு கத்திடுவார். பட் உள்ளுக்குள்ளே வந்து அவன்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி யாருக்கு மூலியமாக கொடுத்து அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி சனி வந்து ஏழில் இருக்குது. அதுவும் வந்து எட்டாம் அதிபதியோட தொடர்போடு இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. ஸோ வேலையில் வந்து கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் நமக்கு தெரியாமல் பின்னாடி வந்து எவனோ குடி பறிக்கிறது, நம்மளை பற்றி தெரியாமல் கண்ணம்னா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவும் எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஏழாம் அதிபதி சாரத்துலேயும் இருக்கும்போதும் கொஞ்சம் கணவன் மனைவிக்கணும் வந்து தேவையில்லாத ஒரு நபர்கள் பூந்துக்கிட்டு உட்காந்து ஏதாச்சும் வந்து மன உளைச்சல் ஏற்படுத்துறது, ஒரு தேவையில்லாத டென்ஷன் ஏற்படுறதுக்கான பின்னாடி போட்டு கொடுக்குறது தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் தொலைத்தொடர்பு சாதனங்கள்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக லாக் பண்ணி வைங்க, அதனால் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்று இருக்கும்போது த நல்ல வெளிநாட்டில் இருக்கும் செவ்வாய் தசாபுத்தினா நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் வந்து அது வந்து குருவுடைய சாரத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஏன்னா வந்து தேவையில்லாத பின்னாடி வந்து ஏதாச்சும் ஒரு மன உளைச்சலை பின்னாடி யாராச்சும் இவன் இப்படி இப்போ பண்ணா அப்படி பண்ணான்னு ஏதாவது அவச்சொல் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூடியில் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பட் இருந்தாலும் வந்து குருவுடைய சாரத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போதே நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பெரும் பணம் கிடைக்கிது, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி எவனாச்சும் கவுத்து விட்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினொன்றாம் அதிபதி வந்து புதன். பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பதினொன்றில் இருக்க செவ்வாயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள், அப்பா அம்மானாலையும் நல்ல பணம், வெளிநாட்டில் இருக்கும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இனிமேல் பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்திற்காக சின்னதாக ஒரு அலைச்சல் இருக்கலாம் இல்லையா, மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் குழந்தைகளுக்காகவும் வேலைக்காகவும் அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி சிறப்பான லாபங்கள், அப்பா அம்மானாலையும் லேண்டு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினா ராகு வந்து எட்டிலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போயிட்டு இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து இன்டர்னலி வந்து மனசுக்குள்ளேயே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு புழுங்கிக்கிட்டு ச உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி அதனால குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் கவனம் தேவை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அது தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் டென்ஷனையும் கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறதுலாம் கொஞ்சம் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கடக லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வந்து ஏழாம் அதிபதியாக வந்து அவர் வந்து எட்டாயில் உள்ள குரு ராகுடைய சாரத்தில் போதும், எட்டில் உள்ள ராகு சனியோட சாரம் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கிறனால உள்ளுக்குள்ளேயே வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு புழுங்கிக்கிட்டு உட்காந்து ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறது, கொஞ்சம் ஏடாவடமாக பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி ஆனாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவுடைய இந்த எட்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்பாடும் வந்து சிறப்பாக இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடணும். உள்ளுக்குள்ளே இன்டர்னலி வந்து ஏதாவது லாக் வச்சுருக்கானுங்களான்னு உட்காந்து யோசிச்சு பாருங்கள். தொழில் ரீதியான விஷயங்களை புதிய கஸ்டமர், புதிய ஆளுங்க, புதிய இடத்துக்கு போகும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருங்க. ஏன்னா பின்னாடி நமக்கு தெரியாமல் வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்பையோ ஒரு லூப்போ இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம பா சந்திச்சுட்ருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது, அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து காலை விடிய காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு ரெண்டு பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் ஒன். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு நைட் வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை ஒரு மூணு வெத்தலை கொஞ்சம் பார்க்க சுண்ணாம்பு சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வாய் வந்துருச்சுடா பாடினா. ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவி நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும் அந்த என்ன சொல் வெத்தலை பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை, சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.